பிரான்ஸ் நம்ம விஸ்வகுரு 56 இஞ்சி மோடி அவர்கள் வந்து பிரான்ஸுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தில் போகிறப்போ எல்லா வெளிநாட்டு தலைவர்களும் உட்காந்துருக்கிறப்போ பிரான்ஸ் அதிபர் வந்து கை குலுக்கிட்டு வரப்போ இவர் கை நீட்டுறார். ஆனால் அதை வந்து ரெஃப்யூஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு பக்கத்தில் உள்ளவர்கிட்ட போயிடுறாரு பிரான்ஸ் அதிபர். இது எவ்வளோ பெரிய அவமானம் அது உண்மையிலேயே. மனசு ஏன்னா நமக்கே கஷ்டமாக இருக்கும்போது மோடிக்கு என்ன கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து எல்லாருக்குமே தெரியுது, இவர் வந்து மக்களை பிரித்து ஆட்சி அமைச்சிட்ருக்கிறார், இவிஎம் துணையினால் ஆட்சி அமைச்சிட்ருக்கிறார், இது மாதிரி கோல்மால் பண்ணி தான் இவர் தலைவராக இருக்கிறாருங்கிறது உலகத் தலைவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அந்தளவு மதிக்கிறது இல்லை யாருமே. அங்கே பாருங்கள், டொனால்டு ட்ரம்ப் பாருங்களேன், என்ன பண்ணியிருக்காரு, விலங்கிட்டு அனுப்புகிறாப்புல, ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா அப்படிங்கிறது மாதிரி கேட்குறாரு மோடியை பார்த்து. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அவமானம் உண்மையிலேயே. மன்மோகன் சிங்லாம் இருக்கிறப்போ நம்ம நாட்டோட மதிப்பு எந்த உலக அளவில் எப்படி இருந்துச்சு, இந்திரா காந்தி இருந்தப்போ, நேரு இருந்தப்போ எந்த அளவு நமது நாடு உலக மக்களால் பார்க்கப்பட்டுச்சோ அதுக்கு அப்படியே தலைகீழாக இன்றைக்கி மோடியோட தலைமையில் பார்க்குறோம், பார்த்துட்ருக்குறோம். இதில் அந்த வீடியோவையும் பாருங்கள். கை கொடுக்க வந்தவர் அவர் வந்து கேர் பண்ணலன்னொடனே உடனே பக்கத்தில் இருக்கிற லேடிக்கு இவரே வாலண்டியாக போய் சல்யூட் பண்ணிவிட்டு அந்த லேடிக்கு போய் கை கொடுக்குறார். அதான் சமாளிக்கிறாராம். இது என்ன பண்ணுறது? அதான் ஒரு ஆள் எழுதியிருக்காப்புல, உனக்கு ஓட்டு வேணாலும் நான் போடுறேன்ப்பா மோடி அவர்களே, நீ இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் எங்கள் இந்திய மானத்தை கப்பல் ஏற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருக்கிறத பதிவை கூட நான் பார்த்தேன். இது இப்படி இது ஒரு பக்கம் இருக்குங்களா. ஒரு சங்கி ஒன்று என்ன போட்டிருக்காப்புல பாருங்கள், ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காப்புல, அதையும் பாருங்கள். ராமு ரேகாங்கிற ஒரு சங்கி எழுதுறாப்புல பாருங்கள். பிரான்ஸ் செல்வதற்காக நமது விஸ்வகுருவின் விமானம் பாகிஸ்தான் வான்வெளியில் கடந்து செல்ல முதலில் அனுமதி மறுத்தது பாகிஸ்தான். அரை மணி நேரத்தில் உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் இருக்காது என்று அஜித் தோவல்ஜி அனுப்பிய செய்தியை படித்து அரண்டு போய் அனுமதி அளித்தது சுண்டைக்காய் பாகிஸ்தான்.
பாகிஸ்தான் வான்வெளியில் விஸ்வகுருவின் விமானம் பறக்கும்போது விமானத்தின் ஜன்னல் கதவுகள் மூடியே இருக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டது பாகிஸ்தான். ஏனென்றால் ரேடாரை விட சக்தி வாய்ந்த நமது விஸ்வகுருவின் கண்கள் பாகிஸ்தானை உளவு பார்த்து விடும் என்று பாகிஸ்தானுக்கு தெரியும். ஜெய்சங்கரியை பாகிஸ்தான் உத்தரவை மதிக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்ததுடன் அடங்கியது பாகிஸ்தான். விமானம் பாகிஸ்தான் மீது பறக்க ஆரம்பித்தவுடன் கையில் ஒரு குறிப்பேடு வைத்துக்கொண்டு ஜன்னல் பக்கத்தில் தயாராக இருந்தார் நமது விஸ்வகுரு. பாகிஸ்தானின் இராணுவ கேந்திரங்களையும் தீவிரவாதிகளின் இருப்பிடங்களையும் வெறும் கண்களால் பார்த்து சூப்பர் கம்ப்யூட்டரை விட சூப்பரான தமது மூளையில் பதிந்து விறுவிறுவென குறிப்பேட்டிலும் குறித்து கொண்டு விட்டார். இது தமிழில் இருக்கிறதுனால இது வஞ்ச புகழ்ச்சி அணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது சங்கியாக இருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது மோடியை வந்து ஓட்டுறாப்புல வட மாநிலங்கள்லாம் இப்படி தான் வந்து மோடியை பற்றின ஒரு பிம்பம் இருக்குது. அதை வந்து ஒரு நகைச்சுவையாக இவர் ராமு ரேகாங்கிறவர் சொல்லியிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். இவர் சங்கியாக இருக்க வாய்ப்பு இல்லை. இவர் நல்லா சிந்திக்கக்கூடியவர் தான். மோடியை வந்து வட மாநிலத்தவர்கள்லாம் எப்படி வச்சுருக்கிறானுங்க, எப்படி இவர்கள் வந்து பொய் பிம்பத்தை உண்டு பண்ணி வச்சுருக்கிறானுங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இவர் ஒரு நகைச்சுவாக இது எழுதியிருக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். எப்படி இருந்தாலும் இதுதான் வந்து சங்கிகளுடைய உண்மையான மனநிலை இதுதான். இப்போ இதில் எழுதியிருக்கிறது இப்போ நமக்கு பார்த்தாவே தெரியுது, சிரிப்பு வந்துடுது. விஸ்வகுரு இதுக்கெல்லாம் லாய்க்கே இல்லாத ஒரு ஆள். ஆனால் இன்றைக்கி போய் ஒரு சங்கிட்ட போய் சொல்லுங்கள், வட மாநிலத்தில் உள்ள ஆள்கிட்ட போய் சொல்லுங்கள், அவன் வந்து மோடி மாதிரி வருமா, மோடியை மாதிரி ஒரு தலைவர் இந்த உலகத்திலே கிடையாது, இனி வரப்போவதும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் இருப்பாங்க. இது இருக்கிற வரைக்கும் மோடியை வீழ்த்துவது ரொம்ப சிரமம். ரெண்டாவது இவிஎம்மோட தொழில்நுட்பம், அதில் அமர்ந்திருக்கக்கூடிய வேலையாட்கள், இதெல்லாம் இருக்கிறப்போ, அதாவது இங்கேருந்தே நம்ம வான்வெளியில் உள்ள சேட்டலைட்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோமா இல்லையா? அப்படி இருக்கிறப்போ ஊழல்மயமான இந்த தேர்தல் ஆணையம் நீங்கள் என்ன தான் வந்து ஓட்டுகள் போட்டாலும் வாக்குகள் செலுத்தினாலும் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதா? என்ன நடக்கும்?